அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் 3 மாத குஞ்சுகள் விற்பனைக்கு தான். 4 சேவல் குஞ்சு, 4 வெடை குஞ்சு, எக்ஸ்ட்ரா ஒரு சேவல் ஒன்று இருக்குது, கீரி சேவல் குஞ்சு. மொத்தம் 9 குஞ்சுகள் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு. விலை வந்து ரொம்ப குறைவாக தான் கொடுக்க போகிறோம். அதாவது வந்துட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டால் ஒரு ஆஃபர் விலையில் கொடுக்கலான் இருக்கோம். கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போங்க. அதுக்கு என்ன நீங்கள் வந்து போகிறதுக்கு என்ன செலவாகுதோ அந்த காசை வந்து நம்ம குறையவே பண்ணிக்கலாம். மூக்கு கணம் எல்லாமே தெளிவாக இருக்கும். தமிழ்நாடு, தூய தமிழ்நாடு இனவெளி. இதோட தாய் தகப்பன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இணைச்சிருக்கேன். ரெண்டுமே அருமையான ஒரு கோழி சேவல். உங்களுக்கு இப்போ மூக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக போக 6 மாதத்துக்கு மேலே 10 மாதம் அப்படிங்கில வந்துட்டு நல்லா தலை மூக்கு உட்காந்துக்கும். ஏன்னா அதுதான் தமிழ்நாடு வழி இனவழிங்கிறது. உங்களுக்கு ஆந்திரா உடப்பாக இருந்ததுன்னா தலை இப்போவே பொம்மையாட்ட ரவுண்டாக இருக்கும். ஆனால் வந்துட்டு சளி பிடிக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது எந்த ஒரு சளி பிடிக்கிறதோ எந்த பிரச்சனையும் வராது. நம்ம நாட்டுக்கோழி எப்படி வளர்த்துறோமோ அதே மாதிரி வளர்த்தலாம். இதுக்கு வந்துட்டு இந்த பிராய்லருக்கு கொடுக்குற ஃபீடெல்லாம் கொடுக்கறது கிடையாது. நம்ம கம்பு, சோளம், அரிசி இந்த மாதிரி தான் கொடுத்து வளர்த்துருக்கோம். நீங்களே வந்து நேரில் பார்த்து சாப்பிட்றத பார்த்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் தகப்பன் சேவல். வால் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா பெருவட்டு. இதை வந்துட்டு நம்ம கிருஷ்ணகிரியில் ஒரு நண்பர் வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போயிட்டார் இந்த சேவல். இந்த சேவல் இப்போ இல்லை. இந்த சேவலுக்கு இறங்குனதான் குஞ்சுகள். தெளிவான குஞ்சுகள் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக தான் வந்து எடுத்துக்கணும். ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கப்பல்பட்டி அப்படிங்கிற கிராமம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.